வணக்கம் நிகிதா. நிச்சயமாக முன்னாள் முதல்வர் Jayalalitha மற்றும் எடப்பாடி பழனிசாமியின் முதன்மை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த வீரபெருமாளுக்கு கோவை cbcid போலீசார் சமன் அனுப்பியிருந்த நிலையில் இன்று அவர் ஆஜராகியுள்ளார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக cbcid சிறப்பு விசாரணை குழு விசாரணையை தீவிரப்படுத்தி உள்ளது. இந்நிலையில் கொடநாடு எஸ்டேட் மேலாளர் நடராஜனிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது கடந்த ஜூன் 19ஆம் தேதி சசிகலா கொடநாடு எஸ்டேட் வந்தபோது பங்களாவில் உள்ள அறைகளை பார்த்துவிட்டு ஏதாவது கேட்டாரா என போலீசார் கேள்வி எழுப்பினர். ஆனால் சசிகலா எதுவும் கேட்கவில்லை என நடராஜன் கூறியிருந்திருக்கிறார். மேலும் கணினி ஆபரேட்டர் தினேஷ்குமார் தற்கொலை குறித்தும் நடராஜனிடம் கேள்வி எழுப்பியுள்ளதாக அவர் கூறினார். அன்று மாலை விசாரணை நிறைவடைந்தது. இந்நிலையில் முன்னாள் முதல்வர் Jayalalitha மற்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு முதன்மை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த வீரபெருமாளை விசாரணைக்கு ஆஜராக cbcid போலீசார் சமன் அனுப்பியிருந்த நிலையில் மேலும் இன்று மார்ச் 11ஆம் தேதி நேரில் ஆஜராகும்படி அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதே போல் அப்போதைய பாதுகாப்பு பிரிவு ஆய்வாளராக இருந்த கனகராஜ் இறுதியாக விபத்தில் உயிரிழந்த Jayalalithaa வின் கார் ஓட்டுநர் கனகராஜுக்கு குறுஞ்செய்தி அனுப்பியது தொடர்பாகவும் அவர் தனது செல்போனை இதுவரை ஒப்படைக்காதது குறித்து உயர் அதிகாரியாக இருந்த வீரபெருமாளிடம் விசாரணை மேற்கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை முன்னாள் முதல்வர் Jayalalithaa வின் முதன்மை பாதுகாப்பு அலுவலர் வீரபெருமாள் கோவை காந்திபுரத்தில் உள்ள cbcid அலுவலகத்தில் ஆஜராகி உள்ளார். அவரிடம் தற்போது விசாரணை தொடங்கி நடைபெற்று வருகிறது.